ஒரு வருஷத்துல இருபத்தஞ்சு படங்கள் நடிக்க முடியுமா? ஒரே வருஷத்துல அதிக படங்களை வெளியிட்ட நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மோகன். இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன் கிட்ட மோகன் யாருன்னு கேட்டா கோட் படத்தோட வில்லன் அப்படின்னு சிம்பிளா சொல்லிருவாங்க. ஆனா எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ்க்கு தெரியும் ஒரு காலத்துல அவர் நம்ம தமிழ் சினிமாவே கலக்குனவர் அப்படின்னு. அப்படிப்பட்ட மோகனோட கெரியர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வந்து மறக்கவே முடியாத ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே மோகன் பதினஞ்சு படங்கள் நடிச்சு பதினஞ்சுமே ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரே வருஷத்துல பதினஞ்சுனா யோசிச்சு பாருங்க. அதுவும் அவரோட நடிப்புல ஒரே நாள்ல மூணு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதெல்லாம் இப்ப நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. நூறாவது நாள், இருபத்தி நாலு மணி நேரம், விதி, ஓசை, உன்னை நான் சந்தித்தேன், இந்த மாதிரி பதினஞ்சு படங்கள் ஒரே வருஷத்துல ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த பதினஞ்சு படத்துல ஒன்பது படம் மெகா பிளாக் பஸ்டர் ஆயிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கமலஹாசன். தமிழ் சினிமாவுல ஒரு குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி இன்னைக்கு தவிர்க்க முடியாத உலக நாயகனா கமலஹாசன் வளர்ந்து நிக்கிறாரு. இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு என்சைக்ளோபீடியா அப்படின்னா அது கண்டிப்பா கமலஹாசன் தான். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல மட்டும், அதாவது அந்த வருஷம் மட்டும் பத்தொன்பது படங்கள் நடிச்சு பத்தொன்பதுமே ரிலீஸ் ஆயிருக்கு. சிகப்பு ரோஜாக்கள், நிழல் நிஜமாகிறது, இந்த மாதிரி படங்கள்லாம் தொடர்ந்து வெளியாகிக்கிட்டே இருந்துச்சு. அந்த வருஷம் கமலோட கெரியர்லயே மறக்க முடியாத வருஷம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நம்ம கேப்டன் விஜயகாந்த். தமிழ் சினிமாவுல கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி ஆறு படங்களுக்கு மேல நடிச்சவர் தான் நம்ம விஜயகாந்த். இவரோட நடிப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு மட்டும் கிட்டத்தட்ட பத்தொன்பது படங்கள் வெளியாகியிருக்கு. அந்த வருஷம் நூறாவது நாள், வைதேகி காத்திருந்தால், நல்ல நாள், வெற்றி, வேங்கையின் மனிதன், இந்த மாதிரி தொடர்ந்து படங்கள் ரிலீஸ் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. அந்த வருஷம் விஜயகாந்தோட கெரியர்லயே ரொம்ப ரொம்ப முக்கியமான வருஷம்னு சொல்லலாம். அவரோட கெரியர்ல இது வரைக்கும் ரொம்ப பிளாக் பஸ்டர் ஆனதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வெளியான படங்கள் தான். அதுவும் முக்கியமா வைதேகி காத்திருந்தால்லாம் மறக்கவே முடியாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரஜினிகாந்த். கே பாலச்சந்தர் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அபூர்வ ராகங்கள் அப்படின்ற படத்தின் மூலமா நம்ம தமிழ் சினிமாக்கு ரஜினி அறிமுகமாகிறாரு. இன்னைக்கு இந்தியாவோட சூப்பர் ஸ்டார் அப்படின்னா எல்லாருமே ரஜினியை தான் சொல்றோம். ரஜினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல தான் சினிமாக்குள்ளேயே வராரு. அப்போல இருந்து வெறும் மூணே வருஷத்துல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல மட்டும் ரஜினி இருபத்தி ஒரு படங்கள்ல நடிச்சிருக்காரு. அந்த இருபத்தி ஒரு படங்களும் ரிலீஸ் ஆச்சு. பைரவி, இளமை ஊஞ்சலாடுது, முள்ளும் மலரும், அவள் அப்படிதான், பிரியா, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது satyaraj. Satyaraj ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு சட்டம் என் கையில் அப்படின்ற படத்தின் மூலமா நம்ம தமிழ் சினிமாவுல அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமா பல படங்கள்ல நடிச்சிட்டு இருந்த இவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல என்ன நினைச்சாரோ தெரியல, ஒரே வருஷத்துல கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு படங்கள்ல நடிச்சிட்டாரு. அந்த இருபத்தஞ்சு படமும் ரிலீஸ் ஆச்சு. நான் சிகப்பு மனிதன், முதல் மரியாதை, பகல் நிலவு, பிள்ளை நிலா, சாவி, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். சத்யராஜோட கெரியரை பார்க்கும்போது அது ஒரு டிஃபரெண்டான கெரியர்னு சொல்லலாம். இன்னைக்கு வரைக்கும் அந்த மனுஷன் டவுன்ஃபால சந்திச்சதே கிடையாது. மக்களோட ரிவ்யூ பத்தியோ கலெக்ஷனை பத்தியோ அவர் என்னைக்குமே நினைச்சது கிடையாது. ஆரம்பத்துல வில்லனா கலக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா கவுண்டமணி கூட சேர்ந்து நிறைய காமெடி படங்களா தேர்ந்தெடுத்து ஹீரோவா நடிச்சிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா ஒரு மாஸ் ஹீரோவா மாறினாரு. அதுக்கப்புறமா இது ஒர்க் அவுட் ஆகாது போல அப்படின்னு சொல்லிட்டு குணச்சித்திர நடிகரா மாறினாரு. இன்னைக்கு வர அது கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.